அண்ணே, நீ பண்ணுறது சரியில்லைண்ணே. நீ ஒரு பொண்ணை லவ் பண்ணுறல, நம்ம குடும்பத்தில் யாருக்குமே பிடிக்கலண்ணே. ஏன்டா அந்த பிள்ளை வேற ஜாதின்னு தானே உன்கிட்ட சொல்லி என்கிட்ட சொல்ல சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? அந்த பிள்ளை ஜாதி என்ன, நம்ம ஜாதி என்ன? வேணாம், விட்டுரு. அம்மாட்டையும் அப்பாட்டையும் உங்களை மாதிரி ஜாதி பார்த்து அன்னை ஆட்டி பழகலையா அப்படின்னு போய் சொல்லு. கவின்னு ஒரு பையனை ஜாதி வெறியால வெட்டி கொண்டாங்க, அது உனக்கே தெரியும், கொஞ்சம் பார்த்துக்க. டேய் தம்பி, அவங்களோட சேர்ந்துட்டு நீனு புரியாம பேசுறடா. உனக்கு அண்ணன்டா, என்ன மிரட்டுறியா? அண்ணன் நான் மிரட்ட தான் செய்கிறேன். உனக்கு வேணா அந்த புள்ள பெருசா தெரியலாம், எங்களுக்கு இங்க ஜாதி இங்க கௌரவம் தான் முக்கியம். நீங்க என்ன வேணா சொல்லுங்கடா, எனக்கு ஜாதியே வேணாம்டா. ஏன் இதுல நான் ஸ்ட்ராங்கா இருக்கேன்டா, பார்த்துக்குங்க.